என் அத்தை பிள்ளைகள்கிட்ட பேசுறதுல என்ன தப்புங்க? ஏங்க, ரெண்டு பிள்ளைகளும் கணவனால் கைவிடப்பட்ட கைம்பெண்கள். அவங்களுக்கு உதவி செய்கிறதுங்கிறத நான் என்ன சொல்லிவிட்டேன்? 10 கிலோ அரிசி ஒரு மாதத்துக்கு அது எவ்வளோ வந்துட போகுது? ஒருத்தன் கூட கமாண்டில் போட்டேன். நல்ல நய அரிசியாக வாங்கினா 650 ரூபா, 65 ரூபா வலம்புரி சங்கு. கொஞ்சம் கம்மியான அரிசி வாங்கினா, நாட்டு பொன்னி வாங்கினா 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும். இவ்வளவு தான் இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு. ஒரு 10 கிலோ எவ்வளோ வரும்? 400 ரூபாலேருந்து 500 ரூபா. ஏன் இதை கூட என் குடும்பத்துக்காகவும் என்னுடைய அத்தை பிள்ளைகளுக்காக செலவு பண்ணக்கூடாதா?
रुको जरा, सबर करो।
பாவப்பட்ட அத்தை பெண்களே, இவனை நம்பினால் உங்கள் வீட்டில் உலை கொதித்த மாதிரி தான். இந்த 10 கிலோவை பற்றி 10 வருஷம் பேசி உங்களை கேவலப்படுத்தி கண்டென்ட் போட்டு காசு பார்த்துருவான் டோமரு. அட பாவி, 10 கிலோ அரிசி தானே வாங்கி கொடுக்குறேன்னு, அதுவுமே 1ஆம் தேதிக்கு மேலேன்றீங்க. என் மூடை பொறுத்தது. அதுவும் நான் வாங்கி கொடுப்பேனா கொடுக்க மாட்டேனாங்கிறது எனக்கே தெரியாது. இதில் போயிட்டேன். பாவப்பட்ட அத்தை பெண்களே, இவனை நம்பாதீர்கள். இவன் 10 கிலோவை வாங்கி கொடுத்துட்டு 10 வருஷம் பேசுவேன். அட பாவி, ஏன்டா உனக்கு இந்த பேச்சு? நான் ஆணியே புடுங்கலடா, போடா.